நீங்க எந்த தலைவனையும் அப்படி பார்க்க முடியாது. அப்படி ஒரு செய்தி அது. பெங்களூருக்கு பெருந்தலைவர் காமராஜர் போறார். அப்போ அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி தலைவர் அவர். நிஜலிங்கப்பா முதலமைச்சரா இருக்கிறார். எங்க கர்நாடகாவுடைய முதலமைச்சர் நிஜலிங்கப்பா. ஒரு காரு, கார்ல பின் சீட்ல நிஜலிங்கப்பா காமராஜர் ரெண்டு பேரும் உட்கார்ந்துருக்காங்க. முன் சீட்ல டிரான்ஸ்லேட்டர், அவர் யார் தெரியுங்களா? மதுர் கிருஷ்ணமூர்த்தின்னு பேர். அந்த மதுர் கிருஷ்ணமூர்த்தி பாரதிய வித்யாபவனுடைய தலைவர், கர்நா பெங்களூர் பாரதிய வித்யாபவனுடைய தலைவர். அவருக்கு கர்நாடகமும் தெரியும், தமிழும் தெரியும். பை பர்த் தமிழர் அவர். சோ அவரை டிரான்ஸ்லேட்டரா போட்டிருக்காங்க காமராஜருக்கு. முன் சீட்ல உட்கார்ந்துருக்காரு அந்த மதுர் கிருஷ்ணமூர்த்தி. கார் போயிட்டே இருக்கு. யாருக்கும் தோணாத கேள்வி காமராஜருக்கும் நொய் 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 நொய்னு தோணுது. ஒரு ஏரி வழியா அப்படி தாண்டி போகுது. அந்த ஏரி தாண்டின உடனே அப்படி காரால அந்த அப்படி பார்த்துட்டு காமராஜர் நிஜலிங்கப்பா பார்த்து கேட்டாரா, இந்த ஏரியோட கொள்ளளவு எம்புட்டுங்கிறேன், இந்த ஏரியோட கொள்ளளவு எம்புட்டுங்கிறேன் அப்படி. நிஜலிங்கப்பா தெரியாது. விவசாயத்துக்கு ரெண்டு போகத்துக்கு பயன்படுதா இல்ல ஒரு போகத்துக்கு தான் பயன்படுதா? நிஜலிங்கப்பா தெரியாது. இது குடி தண்ணிக்கு போயுதா, இந்த தண்ணி எடுக்க குடி தண்ணிக்கு போகுதா, ஆயக்கட்டு எவ்வளவு, எத்தனை விவசாயி தான் நன்மை அடைகிறாங்க, எவ்வளவு விளையுது, ஏதாவது தெரியுமா? நிஜலிங்கப்பா வண்டியை நிறுத்து, வண்டியை நிறுத்து. பின்னாடி பிடபிள்யூடி ஜீப்பு சீஃப் என்ஜினியர் வராது, வண்டியை நிறுத்து. என் கௌரவமே போனாலும் பரவாயில்லை, நான் போய் அந்த ஜீப்பில் உட்காந்துக்கிறேன், அவரை கொண்டாந்து நீங்க உட்காத்தி வை, இவர் கேட்கிற கேள்விக்கெல்லாம் அவர் தான் பதில் சொல்ல முடியும், நான் அந்த ஜீப்பில் போய் உட்காந்துக்கிறேன். இந்த ஆள் கேட்கிற, ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ் நிஜலிங்கப்பாவும் அவரும், இந்த ஆள் கேட்கிற கேள்விக்கெல்லாம் மனுஷன் பதில் சொல்ல முடியாது. அந்த பிடபிள்யூ சீஃப் இன்ஜினியர் கூட்டிட்டு வா, அந்த ஆளை உட்காத்தி வை, என்ன வேணாலும் கேட்கலாம். உடனே காமராஜர், ஏ தண்ணி எம்பூட்டு கொள்ளளவுனா தெரியலங்க, விவசாயம் ஆகுதானா தெரியலங்க, என்ன விளையுதுன்னு கேட்டா தெரியலங்க. இந்த வார்த்தை ரொம்ப முக்கியம். ஏ மூதி, நீ எல்லாம் முதலமைச்சரா இருந்தா நாடு உருப்பிடுமா? ஏ மூதி. இந்த மாத்தூர் கிருஷ்ணமூர்த்தி ஒவ்வொரு வார்த்தையும் டிரான்ஸ்லேட் பண்ணிக்கிட்டே வந்தார். அவர் சொன்னாரு, ஏ மூதிங்கிறத நான் எப்படி சார் டிரான்ஸ்லேட் பண்ணுவேன்? மூதேவின்னு அர்த்தம், ஏ மூதேவின்னு அர்த்தம். அது சொல்றாரு அவர். எவ்வளவு கோபம் பாருங்க, நிஜலிங்கப்பா மேல இருக்கிற கோபத்துல எவ்வளவு கடுமையான வார்த்தையை பயன்படுத்துறாரு பாருங்க. ஏன் மூதி, நீ எல்லாம் முதலமைச்சர் இருந்தா நாடு உருப்பிடுவாங்க அப்படின்னாரு பாருங்க. மத்தூர் கிருஷ்ணமூர்த்தி ஷாக் ஆகி அப்படி நின்ன உடனே நிஜலிங்கப்பா தோளத்தோடு சொன்னாரா, அந்த ஒரு வார்த்தையை விட்டுட்டு டிரான்ஸ்லேட் பண்ணு, அது என்னன்னு எனக்கே தெரியும்னார்.
அதை சொல்லிட்டு மாத்தூர் கிருஷ்ணமூர்த்தி கண்ணீர்ல தண்ணீரோட சொன்னாரு, இந்த நாட்டில் இந்த நாட்டில் மக்களை நேசித்த அதுபோல் ஒரு தலைவனை என் வாழ்நாளில் நான் பார்த்ததில்லை. இது என்ன, இது என்ன, எவ்வளவு பயன்படும், எவ்வளவு பயன் மக்களுக்கு எவ்வளவு பயன்படும், விவசாயத்துக்கு பயன்படுமா, அதுக்கு பயன்படுமா, இதுக்கு பயன்படுமா? எவ்வளவு பெரிய மனிதர்கள் சார், எவ்வளவு பெரியவங்களெல்லாம் நம்ம மறந்துட்டோம் சார். ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியார்னு ஒரு முதலமைச்சர் இருந்தார். ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியார் அவரு சென்னை ராஜ்யத்தினுடைய முதலமைச்சர். அவர் காரு மெட்ராஸ் அவர் வீட்டுக்குள்ள வந்து நிக்கிது, இப்படி வந்து இறங்குது. அவர் பாருங்க இடுப்புல இப்படி கை வச்சுக்கிட்டு காரு டிக்கில இருந்து என்னென்ன இறக்குறாங்கன்னு இப்படி பாக்குறார். அவர் கார்ல அவர் காரு டிக்கில இருந்து இறக்கும் போது அவருடைய பெட்டி இதெல்லாம் வந்துருச்சான்னு பார்த்தவர் வேடிக்கையா பார்த்தா ஒரு பலாப்பழத்தை இறக்கணும் சார். ஒரு பலாப்பழம் இது ஏது அப்படின்னார். நம்ம ஒண்ணும் வாங்கலையே, இது ஏது? காரு டிரைவர் சொன்னாரு, திண்டிவனம் டிராவலர்ஸ் பங்களால நம்ம வண்டி நின்னுதுங்களா? ஆமா. அந்த டிராவலர்ஸ் பங்களால ஒரு பலாப்பழம் பழுத்திருந்தது. அந்த வாட்ச்மேன் சொன்னா, ஐயா சென்னைக்கு தானே போறாரு, நான் இதை எடுத்து ஐயா கார்ல வைக்கிறேன், நீ கொண்டு போ அப்படின்னா, அதனால நான் அந்த பலாப்பழத்தை ஏத்துனங்கய்யா. அதான் அந்த அந்த திண்டிவனம் டிராவலர்ஸ் பங்களால பழுத்த பழம். அது கவர்மெண்ட் சொத்து இல்லையா? இது பலாப்பழம் அது கவர்மெண்ட் சொத்து இல்லையா? அதை முதலமைச்சர் வாங்கப்படாது. அந்த கவர்மெண்ட் சொத்து இல்லையா? அதை எப்படி நான் எடுத்துட்டு வரலாம்? நீ ஒரு காரியம் பண்ணு, என்ன பஸ்ஸை பிடிச்சி அதை கொண்டு போய் திண்டிவனத்துல கொடுத்துட்டு அந்த கணக்கில் எழுத சொல். அந்த டிரைவர் கையெடுத்து கும்பிட்டு சொன்னான், ஐயா பலாப்பழம் ரெண்டனா, பஸ் சார்ஜ் நாலனா, நான் பலாப்பழத்தை விட அதிகமா அந்த டிக்கெட்டுக்கு செலவாகும். பரவாயில்ல பரவாயில்ல, நீ பண்ண தப்புக்கு பெனால்டி. ஒரு பலாப்பழத்தை கூட அரசாங்கத்திடமிருந்து பெறக்கூடாது என்று நினைத்த உத்தமர்கள் வாழ்ந்த நாடு இந்த நாடு. ஒரு பலாப்பழம், அதுக்கு அந்த பரம்பரை அப்படியே செத்து போச்சுன்னு அர்த்தம் இல்லை. இப்ப லேட்டஸ்ட் இவங்கெல்லாம் சொன்னதுதான். ராஷ்டிரபதி பவனுக்கு நம்பாள் வந்துட்டார். நம்பாள்னு சொன்னாலே அது ஏபிஜே அப்துல் கலாம் தான். நம்பாள்னு அவரு மக்கள் ஜனாதிபதி. ராஷ்டிரபதி பவனுக்கு வந்துட்டார், ஜனாதிபதி மாளிகைக்கு குடி வந்துட்டார். அவங்க அண்ணனுக்கு ஒரு ஆசை, தம்பி எப்படி அரசாள்றாருன்னு பார்க்கணும்னு ஆசை, குடும்பத்தோட வர்றேன்னார். வாங்க. அப்போ பி எம் நாயர் அவருடைய செக்ரட்டரி அவரை கூப்பிட்டு சொல்றார், என்னோட உறவுக்காரங்கெல்லாம் வராங்க, அவங்க ஒரு எட்டு நாளோ பத்து நாளோ இங்க தங்குவாங்க, அவங்களுக்கு வேண்டிய எல்லா ஏற்பாடும் பண்ணுங்க. அடுத்த வார்த்தை தான் ரொம்ப முக்கியம், take it from me, it is purely a personal affair. அது முழுக்க முழுக்க தனிப்பட்ட சமாச்சாரம். It is a purely a personal affair, அதை கொஞ்சம் கவனமா கையாளுங்க அப்படின்னார். பி எம் நாயர் எல்லாம் பார்த்தார். அவர் எழுதுறார் பாருங்க ஒரு வார்த்தை, எட்டு நாட்கள் தங்கி இருந்தார்கள், ரொம்ப முக்கியம், எட்டு நாட்கள் தங்கி இருந்தார்கள், ஒரு நாள் கூட அவர்கள் அரசாங்க காரை பயன்படுத்தவில்லை.
எட்டு நாள் ஜனாதிபதியோட விருந்தினர்கள் ராஷ்டிரபதி பவன்ல தங்கியிருக்காங்க. ஒரு நாள் கூட அவர்கள் அரசாங்க காரை பயன்படுத்தவில்லை. அவர்கள் எங்கு போனாலும் வாடகை வண்டியில் அவர்கள் போய் வருகிறார்கள். முதியவர்கள் கோயில்களுக்கு போனார்கள், இளையவர்கள் ஷாப்பிங் போனார்கள், எல்லாவற்றிற்கும் வாடகை கார்கள் பயன்படுத்தப்பட்டன. அந்த ராஷ்டிரபதி பவனில் அவர்கள் குடிக்கிற ஒவ்வொரு தேநீர் கூட கணக்கு எழுதப்பட்டது. ஒரு டீ சாப்பிட்டா கணக்கில் எழுதப்படும். இறுதியில் அவர்கள் புறப்பட்டு போன பிறகு கலாம் சார் என்னை அழைத்து எவ்வளவு மொத்தம் செலவாயிற்று என்று கேட்டார். அவர்கள் குடித்த காபி, தேநீர், வாடகை உட்பட கணக்கிட்டு மூன்று புள்ளி ஐம்பத்தி ரெண்டு லட்சம், மூன்று புள்ளி ஐம்பத்தி ரெண்டு லட்சம் என்று சொன்னேன். செக் புக்கை எடுத்து தன் பர்சனல் கணக்கில் இருந்து மூன்று புள்ளி ஐம்பத்தி ரெண்டு லட்சத்தை எழுதி அந்த செக்கை என் கையில் கொடுத்தார். என்ன என்ன நேர்மை! அவங்க என்னுடைய உறவுக்காரங்க இங்க வந்தாங்க, அதனால அதெல்லாம் கவர்மெண்ட் கணக்கில் எழுதக்கூடாதுப்பா, கவர்மெண்ட் செலவுல எழுதக்கூடாதுப்பா. எப்பேற்பட்ட நேர்மை! அப்போ இவ்வளவு துல்லியமாக மக்கள் மீது அக்கறை உடைய, சமூகத்தின் மீது அக்கறை உடைய ஒரு பாரம்பரியம் இந்த மண்ணில் தொடர்ந்து கொண்டு வருகிறது. மறந்து விடாதீர்கள், மறந்து விடாதீர்கள். அவரைத்தான் இரண்டாவது முறை ஜனாதிபதியாக ஆக்காமல் விட்ட நாடு இந்தியா என்பதை குறித்துக் கொள்ளும். அவர் மரணம் அடைந்த, நான் நீங்கள் சொல்லுகிறீர்கள், அவர் மரணம் அடைந்த போது இந்தியா அழுதது என்று சொன்னீர்கள் அல்லவா? எத்தனை கோடி பேர் கண்ணீர் விட்டு அழுதார்கள் என்று நீங்கள் சொன்னீர்கள் அல்லவா? எத்தனை அரசியல்வாதிகள் அன்றைக்கு டிவியை பார்த்துவிட்டு எங்களுக்கெல்லாம் இல்லாத மரியாதை இந்த மனிதனுக்கு ஏன் கிடைக்கிறது என்று வயிறு பொறுமை அரசியல்வாதிகள் எத்தனை பேர் உங்களுக்கு தெரியுமா? நாங்கள் தேர்ந்தெடுக்கப்படுகிறவர்கள், மக்களுக்காக மக்கள் மூலமாக பதவிக்கு வருகிறவர், அவர் நியமிக்கப்படுகிற ஒரு ஜனாதிபதி, அவருக்கு என்ன இத்தனை பெரிய மரியாதை என்று வயிறறிந்த அரசியல்வாதிகள் இந்த இந்தியாவில் உண்டு. ஏனென்றால் இது சமூக அக்கறை உள்ள நாடு. நேர்மையான மனிதனை இரண்டாவது முறை பதவிக்கு வரக்கூடாது என்று தடுத்த நாடு இந்த நாடு. எத்தனை கதை அவரை பத்தி தப்பான கதை. அவர் இவங்களை தடுத்துட்டாரு, அவங்கள தடுத்துட்டாரு. ஹிஸ்டரி படிச்சானா யாராவது? Such a great man. ஒரு இடத்துல சட்டத்துக்கு விரோதமா நடந்துக்கல. பீகார் சட்டசபையை கலைக்கிறாங்க. அப்போ ஒரு வெளிநாட்டுல இருக்கிறாரு, அவருக்கு இஷ்டம் இல்லை, சட்டசபையை கலைக்கிறதுக்கு இஷ்டம் இல்லை. பிரதம மந்திரி போன் பண்றார், கையெழுத்து போட்டு அனுப்புங்க, அந்த அந்த சட்டசபையை கலைக்க போறோம் அப்படின்னு. நான் வேணா இந்தியாவுக்கு திரும்பி வந்துடுறேனே, நம்ம நேர்ல பேசிக்கலாமே. பிரைம் மினிஸ்டர் சொல்றார், நேர்ல பேசுறதுக்கு ஒன்றும் பெரிய விஷயம் அல்ல, மந்திரி சபை முடிவு பண்ணியாச்சு, கையெழுத்து போட்டு அனுப்புங்க அப்படின்னு. அவருடைய செக்ரட்டரியை கேட்கிறாரு, நமக்கு அதுக்கு மேல பவர் கிடையாதுங்க, நம்ம அதை தான் பண்ணியாகணும், நம்ம ஒண்ணும் மாற்ற முடியாது, நம்முடைய எல்லை அவ்வளவுதான் அப்படின்னு. வேற வருத்தமா வேற வழி இல்லாம அந்த கையெழுத்தை போட்டார். பீகார் சட்டசபையை டிஸ்மிஸ் பண்றதுக்கு கையெழுத்து போட்டார். சுப்ரீம் கோர்ட் ஒரு புடி பிடிச்சிட்டார். ஆனா சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜஸ் டீசெண்டா நடந்துக்கிட்டாங்க. என்ன தெரியுங்களா? ஜனாதிபதியை குறை சொல்லக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ஜனாதிபதி தவறுதலாக அறிவுறுத்தப்பட்டிருக்கிறார் ஒரு வார்த்தை சேர்த்தாங்க. ஜனாதிபதி தவறுதலாக அறிவுறுத்தப்பட்டிருக்கிறார், இந்த சட்டசபை கலைப்பு செல்லாது அப்படின்னு சுப்ரீம் கோர்ட் அறிவிச்சாங்க. நெக்ஸ்ட் டே ரெசிக்னேஷன் லெட்டர் பாக்கெட்ல வச்சிருக்கார் கலாம்.
நம்முடைய பிரைம் மினிஸ்டரை கூப்பிட்டு அனுப்புறார். கூப்பிட்டு அனுப்பிச்சு அவர் சொல்றார், என்ன அந்த காயத்தை எடுத்து இப்படி மேல வைக்கிறார். அப்ப நம்முடைய பிரைம் மினிஸ்டர் அந்த காயத்தை எப்படி பார்த்துட்டு ஒரு கேள்வி கேட்டாரா, என்ன இது? என் மனசாட்சி சொல்கிறது இனி என்னால் நான் பதவியில் நீடிக்க முடியாது. ஏன்னா சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜஸ் என்னை பத்தி சொல்லாம சொல்லிட்டாங்க, இனிமே நாங்க நீடிக்க முடியாது. அதற்காக என்னை பார்த்து பிரதம மந்திரி கேட்டார், எங்களுக்கு தேவையில்லாத சங்கடத்தை உண்டு பண்ணுகிறீர்களா? இந்த ஆட்சிக்கு தேவையில்லாத சங்கடத்தை உண்டு பண்ணுகிறீர்களா? இப்போது நீங்கள் ராஜினாமா செய்தால் இந்த நாட்டில் குழப்பம் வரும், மிகப்பெரிய சிக்கல்கள் வரும், அதன் மூலமாக பிரச்சனை வரும், இந்த ஆட்சி கவிழக்கூடிய சூழ்நிலை ஏற்படும், தேவையற்ற தொல்லையை எங்கள் தலைமீது திணிக்கிறீர்களா என்று பிரதமர் என்னை பார்த்து கேட்டார். நான் மௌனத்தில் ஆழ்ந்தேன். நான் என்ன செய்வது என்று எனக்கு தெரியவில்லை. எழுதுறார், அப்படியே தொடர்ந்து எழுதுறார். கடைசியாக என் மனசாட்சிக்கு விரோதமாக இந்த நாடு அமைதியாக இருக்க வேண்டும் என்ற ஒரே காரணத்திற்காக என் சுய விருப்பத்தை பலியிட்டு விட்டு நான் ஜனாதிபதியாக பதவியை நீட்டித்துக் கொண்டேன். தொடர்ந்து இருந்தேன். I want to resign. ஆனா என்னால முடியல. அது கவர்மெண்ட்டுக்கு ஒரு பெரிய சிக்கலை ஏற்படுத்துங்கிற போது நான் மௌனமாக ஆகிவிட்டேன். பாருங்க, எவ்வளவு மனசாட்சி உடைய ஒரு மா மனிதன் வாழ்ந்திருக்கிறான். அப்ப இந்த நாட்டுல அது மாதிரியான ஒரு பாரம்பரியமும் கண்டினியூ ஆயிட்டு தான் இருக்கு.